அதனால எம்ரான் அந்த மூவி போயிருந்தேன். ஆஹ் எனக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்கல. ஒரு வேளை ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்காதனால எனக்கு கனெக்ட் ஆகலையான்னு தெரியல.
படம் செமையா இருக்கு படம். ஆனா என்னன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கட்டி கட் பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ட்ரிம் பண்ணாம விட்டாங்க. படம் பயங்கரமா. ஆ
எம்புரான் வந்து படம் ஃபர்ஸ்ட் ஆஃப் டெத் ஸ்லோ. படம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இழு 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 இழுத்து என்னைக்குடா நீங்க படத்தை முடிப்பீங்க அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஒரு மாதிரி வெறி ஆயிடுச்சு.
கிறிஸ்டியன் காலத்திலேயே, அதாவது இயேசு கிறிஸ்து காலத்திலேயே வந்து இயேசு கிறிஸ்துக்கு எகேன்ஸ்டா ஒருத்தர் வந்து நின்றாரு. அவர் பேர் லூ லூசிஃபர். லூசிஃபர் யாருன்னு கேட்டா டெவில், டெவில் இப்லீஸ்ன்னு சொல்றோம்ல, அந்த இப்லீஸ் என்னன்னு கேட்டோம்னா அவன் நல்ல மாதிரி இருப்பான், ஆனா பயங்கர கெட்டது செய்வான், நல்லது செய்வான். அந்த மாதிரி ஒரு ரோல் எடுத்து மோகன்லால் பண்ணியிருக்காப்ல.
ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து அரசியல் காட்டுவாங்க, வாரிசு அரசியலுங்கிற மாதிரி. அது வந்து அது பையன் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவங்க பையன் வந்து வாரிசா மாறும்போது அது க தப்பாக தான் போகுங்கிற மாதிரியே காட்டுவாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அது எப்படி பையன் தப்பா போகும்போது பொண்ணு வந்து கரெக்டாக கொண்டுட்டு போகும் அப்படிங்கிற மாதிரி காட்டுவாங்க.
திடீர்னு ஒரு துப்பாக்கி சுட்டு வருது, அது கொஞ்சம் நல்லா இருக்கு. துப்பு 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 அந்த அந்த மாதிரி சுட்டு அந்த கேஜிஎஃப் மாதிரி ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க, அதுவுமே நல்லா இருக்கு. சலார் மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. என் நண்பன் இருக்கிறான், உன்னோட பகை என்னோட பகை அப்படிலாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஒரு நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்குது.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப லேகு, செகண்ட் ஹாஃப்லாம் வர்றாங்க. ஆனா வந்து இன்ட்ரோல் போர்ஷன்லாம் மிரட்டியிருக்காங்க, பயங்கரமா இருக்கு. அந்த ஹெலிகாப்டர் இது வர்றது, நம்ம யூகிக்க முடியாத சில சீன்ஸ்லாம் வர்றதுனால படம் கண்டிப்பா ஒரு தடவை பார்க்கலாம்.
அப்படி இல்லைங்க, இப்போ வந்து நம்ம வந்து யோசிங்களேன், நம்ம நம்ம மேக்சிமம் வந்து ஒரு படம் பார்க்குறோம் அப்படின்னா மாசு ஹீரோ அப்படின்னு ஒரு இன்ட்ரோடக்ஷன் மியூசிக்னு ஒரு வைப்பே இருக்கும்.
ஐயோ சொல்லவே மறந்துட்டேன், மியூசிக் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோ அந்த படத்துல. மியூசிக் இல்லைன்னா அந்த படம் ஒண்ணுமே இல்லை. மியூசிக் தான் ஃபர்ஸ்ட் ஹீரோ. கலக்கு கலக்குன்னு கிடைக்காங்க. நல்ல தியேட்டர்ல பாத்தீங்கன்னா இதோட பிரம்மாண்டமா இருக்கும்.
இன்னொன்று ஒரு மூணு ரீசன் நான் வந்து சொல்லணும். ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து ஹிந்தியை ரொம்ப திணிக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இந்திய ஆடிஷனுக்கே என் தமிழ் நாங்கள் படம் பார்க்க மாட்டோமா, ஏன் கன்னடாக்காரங்க படம் பார்க்க மாட்டாங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு. வெறும் மலையாளத்தையும் ஹிந்தியும் ஃபோக்கஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. என்னை பொறுத்தவரை எனக்கு அப்படி தான் தோணுச்சு.
ஒன்னை விட வந்து இது பயங்கரமா இருக்கு, மாசா இருக்கு. ஒண்ணுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரியா போயிட்டாங்க. அதனால வந்து ஒண்ணு வந்து பாக்குறது ரசிக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஒண்ணு பார்க்காம இந்த படம் வந்துன்னா சத்தியமா புரியாது. ஒன்னை பார்த்துட்டு வந்தா நல்லா இருக்கும். ஒரு நாள்ல, ரெண்டு நாள்ல, மூணு நாள் ஆனாலும் பரவாயில்ல, ஒன்று பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தோட கண்டினியூட்டி இருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும்.
ஒரு சில ஒரு சில விஷயங்கள் புரியவே இல்லை. அண்ட் முக்கியமாக ஃபர்ஸ்ட் ஆஃப் டெத் ஸ்லோ, ரொம்ப ஸ்லோ. கொஞ்சம் அது அந்த தே தேவையான சீனை மட்டும் வச்சு அந்த சீனை எடுத்துருக்கலாமோ அப்படின்ற மாதிரி. இன்னும் நம்ம யோசிக்கிறோம் படம் என்னடா படம் நல்லாவே இல்லையே அப்படின்னு யோசிக்கும் போது.
பரோஸ் படத்துல வந்து தூங்க வச்ச மோகன்லால் வந்து இந்த படத்துல எந்திரிச்சு உட்கார வச்சிட்டாப்ல. ஹை ஸ்பீட் ஷாட்ல பின்னிருக்காங்க. சரி, வெறும் கன் ஃபைட்டா இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு கையிலேயே ஒரு ஆக்ஷன் பண்ணியிருக்காப்ல. இதுவரை மலையாள சினிமா வராத ஃபைட்ஸ்.
ஒருவேளை சிஎம் தான் ஹீரோ போலுக்கோ, மோகன்லால் சைடு ஆக்டர் போல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க. அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா மோகன்லால் காமிச்சா அதே மாதிரி வைப்பு மியூசிக். டேய் யார் தாண்டா மாசான ஹீரோ, மாசு ஹீரோக்கு மட்டும் போடுங்கடா அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு.
அண்ட் முக்கியமா வந்து தேவையில்லாத சாங்ஸ் கிடையாது. அப்பா அந்த லெவல்ல தப்பிச்சேன். ஆனா படம் வந்து மூணு மணி நேரம் மனுஷன் உட்கார்ந்தா வச்சுக்கீங்க, என்னடா படம் எடுத்து வச்சிருக்கீங்க, ஏய் என்னடா படம் எடுத்து வச்சிருக்கீங்க, ஏய் என்னதான்டா படம் எடுத்து வச்சிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மூணு வேரியேஷன்ல பார்க்கலாம்.
அதான் சொன்னேனே, ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷம் வில்லனை காட்டினோடனே ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. ஹீரோவா அடுத்து காட்ட போறாங்கங்கிற ஒரு ஹைப்ல இருந்தோம். சம்மந்தமே இல்லாம எனக்கு அதுலயும் வந்து வச்சுக்கோங்களேன், மோகன்லால் சாருக்கு ஒரு வைப், ஒரு மியூசிக் ஒன்று பயங்கரமா போட்டிருப்பாங்க மாசா.
அரசியல் வழக்கம் போல அரசியல் தான். ஒரு வாரிசு அரசியல் வந்து வந்துட்டு அவங்க எவ்வளவு சிரமப்பட்டிருக்காங்க. வாரிசு அரசியல் வந்து ரெண்டு விதமா யூஸ் பண்றாங்க. ஒன்று வந்து நம்ம பாரம்பரியம் எப்படி இருந்துச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அரசியல் பண்றோம்னு ஒரு ஜாதி, தம்பிக்காரன் என்ன அதெல்லாம் இல்லாம நான் ஆல்டர்னேட்டிவ் அரசியல் பண்ண போறது ஒரு எதிர்கட்சி ஜாதி. சரி, ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனையை தான் சொல்லியிருக்காங்க. நல்லாவே இருக்கு படம்.
ஏன் அப்படின்னா அது ஹிந்தியா மராத்தியா அது ஒரு என்ன லாங்குவேஜ்னு தெரியல, எனக்கு அது தெரியாது. அதனால வந்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த லாங்குவேஜ்ல பேசுனாங்க. அதுக்கப்புறம் போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு மலையாளம் வந்தது நடுவில் அங்கங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வந்தது. ஓ, தமிழ் படத்துக்கு வந்துட்டோமா, ஓகே தமிழ் படம் தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷு, திடீர்னு பார்த்தீங்கன்னா திருப்பி வேற லாங்குவேஜஸ், என்னடா இது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
பேர் கேஜிஎஃப் கம்பேர் பண்றாங்க.
கண்டிப்பா இது அது அவன் அந்த- அந்த கையை எடுத்து வாழ வீசி உனக்கு என்னதான்டா வேணும், எனக்கு இந்த பூமி தான் வேணும், எனக்கு இந்த வானம் தான் வேணும், எனக்கு இந்த கடல் தான் வேணும். எல்லாருமே கேஜிஎஃப் ஆயிட முடியாதுல்ல. ஸோ எல்லாருமே அந்த ஒரு ஜானர் போய் ட்ரை பண்றாங்க.
ஆனா ஹீரோக்கு கொடுக்குற ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து வேற யாருக்குமே அந்த அளவுக்கு வைப்பு கொடுக்காது. ஆனா இதுல எப்படின்னா, ஹீரோட ஃப்ரெண்டா இருக்கா, வில்லனோட ஃப்ரெண்டா, உனக்கு அதே மியூசிக். யோசித்து பாருங்க, நம்ம அந்த மியூசிக்கை கேட்டுதான் தூங்கிட்டு இருந்தா கூட எழுந்துப்போம். ஐயோ ஹீரோ வந்துட்டாருப்பா, அப்பா இன்ட்ரோடக்ஷன் ஆரம்பிச்சிருச்சு, கதை ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு. நீ சும்மா சும்மா எழுப்பி விடுற மாதிரி எழுப்பி விட்டீங்கன்னா எவ்வளவு டென்ஷன் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. உண்மையா சொல்லணும்னா
மேபி நம்ம கேஜிஎஃப் வந்தனால அந்த ஒரு அந்த ஒரு பாட் வந்து மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆனனால யாரு என்ன பண்ணாலும் பாம்பேனா கேஜிஎஃப், பாம்பேனா கேஜிஎஃப், பாம்பேனா கேஜிஎஃப். ஸோ இப்படிதான் அது ஒரு அதோட மென்டல் இதுவே அப்படிதான் அது வந்து இதா இருக்கு ஆக்சுவலி.
இன்ட்ரோலுக்கு முன்னாடி வரைக்குமே எனக்கு சரியாவே கனெக்ட் ஆகல. ஏன்னா அங்கங்க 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 கொடுத்துருந்தாங்க. அரசியலையும் முழுசா பேசல, இதே இது ஒரு ரவுடிசம் அந்த மாதிரி ஒரு வில்லத்தனம் அதையும் முழுசா பேசல, இல்ல காடு அந்த இதெல்லாம் பேசுறாங்களா, ஸோ அதையும் முழுசா பேசுனாங்களான்னு கேட்டா இல்ல.
இதுல வந்து முக்கியமான பாசிட்டிவ்னா எதை சொல்லுவீங்க?
முக்கியமான பாசிட்டிவ்னா அவன் அந்த மோகன்லால் சார் வந்ததுதான் பாசிட்டிவ். எனக்கு தெரிஞ்சு அவரை ஃபுல்லாவே வர வச்சிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஏன் அவ்வளோ டிலே ஆக்கி கதையை எங்கேயோ கொண்டு போய் ஒரு ஒரு அப்படி இப்படி அப்படின்னு விளாசி ஏன் இப்படி கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் இதா இருக்கு. மற்றபடி ஓகே, என்ன பொறுத்தவரை ஒரு ஒன் டைம் வாட்சபிள் மூவி. ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாதீங்க. உங்களுக்கு போர் அடிச்சுனா சத்தியமா அந்த படத்தை வராதீங்க.
அதுக்கு முன்னாடியே அந்த மியூசிக் வந்துடும். எப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மஞ்சு வாரியர்ஸ் அவரோட இன்ட்ரோடக்ஷனுக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிஎம்முக்கும் அதே மியூசிக், அதே மாதிரி வைப்பான மாசான மியூசிக்.
அவர் வரும்போது அந்த ஒரு கெத்தா ஒரு மாசா, சார் கடவுளை பாத்தீங்களா, சார் கடவுளை பாத்தீங்களா, சார் இந்த இந்த வந்துட்டாரு கடவுள் அப்படின்ற மாதிரி டப்பு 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 அவர் வந்தாலே இதுதான் ஒரு மாதிரி வேற மாதிரி பண்ணிட்டாங்க ஆக்சுவலா.
திருப்பி பாக்குறதுக்கு முன்னாடி வில்லனுக்கும் அதே மாதிரி மியூசிக், பிருத்திவிராஜ் சாருக்கும் அதே மியூசிக். எனக்கு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, யாரு ஹீரோ முதல்ல அந்த மியூசிக்ல சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
ப்ரோ அவரோட டைரக்ஷன் கொஞ்சம் அஹ், நல்லா இருக்கு. ஸ்கிரீன் பிளே மட்டும் கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு. அது கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்லோவா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ரெகுலரா யூஸ்வலா இல்லாத மாதிரி இருந்துச்சு. பட் மோகன்லால் ஃபேன்ஸுக்கு செம்ம ட்ரீட்டா இருக்கும். ஏன்னா
ஆனா languages actually pan India movie நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரே படத்தை வந்து வேற வேற லாங்குவேஜஸ்ல எடுப்பாங்க. ஆனா டோட்டல் பேன் இந்தியாவையும் ஒரு படத்துக்குள்ள வச்சதுன்னா அது இந்த படமா தான் இருக்கும்.
செம்மையா இருக்கு, ஒரு தடவை பார்க்கலாம். பட் லேக் இருக்குது, அதுல சந்தேகமே கிடையாது.
தமிழ் நல்லா கனெக்ட் ஆகுது, நல்லா கனெக்ட் ஆகுது.
தமிழ் ஆடியன்ஸுக்குலாம் எப்படி கனெக்ட் ஆகுது?
நீங்க என்னன்னா ரஷ்யன் லாங்குவேஜ்லயும் போடுறாங்க, மலையாளத்தில் போடுறாங்க, ஹிந்தியில போடுறதுனால நம்மளுக்கு தமிழ் சப்டைட்டில் போடுறாங்க. ஸோ அதனால நாங்கள் பார்த்து ரசிக்கலாம்.
பேன் இந்தியா மூவி கேள்விப்பட்டிருக்கேன். டோட்டல் பேன் இந்தியா லாங்குவேஜே ஒரே மூவில வச்சிருக்காங்க. இதுக்கு மேல வேற என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
அரசியல்ல வந்து யாரை வந்து அடிச்சிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி வந்து உண்மையா சொல்லணும்னா அரசியல் முழுசா பேசியிருக்காங்களான்னு உங்களுக்கு எனக்கு தெரியவே இல்லை.
தமிழ் அப்படின்னு போட்டுட்டு இந்தியா தான் பாதி வாரம் ஓடிச்சு. அது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா தமிழ்லனா எனக்கு சொல்லும் போது நான் எந்த கட்சி சார்பாகவும் எதுவும் நான் வந்து பேசல. பட் ஆனால் எனக்கு அப்படி ஃபீல் ஆச்சு. ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கும்போது என்னடா இது கதை, எனக்கு இந்த படம் எனக்கு புரியவே மாட்டேங்குது, என்னடா இது, என்னடா சொல்ல வரேன் அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்துச்சு.
திடீர்னு பார்த்தீங்கன்னா அதை டோட்டலாக மாற்றிடுவாங்க காடுக்காக இதுன்னு கன்ஃபியூஷன்ஸ் நிறையா இருக்கும். உண்மையிலே படம் பார்க்கலாம் அப்படின்னா விஷுவல் ட்ரீட்டுக்காக பார்க்கலாம். உங்களுக்கு அந்த கேரளா லொக்கேஷன் காட்டுனது செம்மையாக இருக்கும். ஃபாரினோட லொக்கேஷன்ஸ் காட்டுவாங்க. அது ஒரு கோ மலையிலலாம் வந்து கார் போகிற அந்த விஷுவலாக பார்க்குறோம்ல நம்ம, அதில் அந்த ஒரு லொக்கேஷன்ஸ் பார்க்குறதுக்கே நமக்குள்ள ஒரு ஃபீல் கொடுக்கும்ல, அந்த ஃபீல்லாம் பயங்கரமாக இருக்கும். நிறைய தெலுங்கு படம் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏகப்பட்ட ஃபைட் சீன் ஃபர்ஸ்ட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மரண மாசா இருக்கும்.
பயங்கர லேக். என்ன ரீசன் கேட்டோம்னா, எங்கள் சினிமா ஸ்டைலில் சொல்லணும்னா படம் ஹை ஸ்பீட் ஷாட் தான். அந்த ஹை ஸ்பீட் ஷாட்லாம் இல்லாமல் பண்ணியிருந்தாங்கன்னா ஒருவேளை ரெண்டு மணி நேரம் முடிஞ்சிடும். படம் ஃபுல்லாக ஹை ஸ்பீட் ஷாட், ஒரு வில்லன்ல இருந்து ஒரு காமெடியன்ல இருந்து எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் ஷாட்ஸ் கொடுத்து கலக்கிருக்காப்ல. இதுவரை மலையாள சினிமா இந்த மாதிரி படமே வந்ததில்லை. நம்ம சொல்லலாம் மார்க்கோ வந்துச்சுடான்னு சொல்லிட்டு மார்க்கோலாம் பக்கத்தோட நிற்காது. மார்க்கோ ஃபுல்லாக வயலன்ஸாக போச்சு. ஆனால் இதுல வந்து ஒரு மாசான ஒரு கமர்ஷியலான என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் கொடுத்துருக்காரு பிருத்திவிராஜ்.
அந்த ஃபர்ஸ்டா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எனக்கு குழப்பமாவே இருந்த மாதிரி இருந்தது. ஒரு பத்து நிமிஷம் ஸ்டார்ட் அப் ஆனோன்னே ஒரு வில்லனோட இன்ட்ரோடக்ஷன் மாதிரி ஒரு விஷயம், ஒரு சீன் நடக்கும். அந்த சீன் மட்டும்தான் அப்படியே தெலுங்கு படத்தோட வைப்பு பார்ப்போம்ல, அந்த வைப்பு இருந்தது.
படத்தை கண்டிப்பா தூங்கிடலாம் ப்ரோ. நீங்க பாகுபலியை மிஞ்சிட்டா கண்டிப்பா பிரம்மாண்டம் தான் சொல்லணும். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு ஒரு தடவை பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் போக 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 ரொம்ப அந்த அரசியல் பேசின விதங்கள் இதெல்லாம் வந்து நிறைய கனெக்ட் ஆகாத மாதிரி இருந்தது. அது கொஞ்சம் லேகாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பிருத்திவிராஜ் சாரோட இன்ட்ரோடக்ஷன் வந்ததுக்கப்புறம் உண்மையிலே நல்லா இருந்தது. அது ஒரு ஓரளவு நம்மளை பார்க்க வச்சுச்சு. போர் அடிக்க போய் என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. கடைசி வரைக்கும் லூசிபர் யாருன்னே சொல்லலை, தேர்ட் பார்ட்ல தான் சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ்.